இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நாம் ரெபெக்காளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த ரெபெக்காளை குறித்து அவள் மகா ரூபவதி என்றும் அவள் கன்னிகையாய் இருந்தாள் என்றும் நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் கூட அந்த பெண்ணை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். மூன்றாவது, அந்த பெண் எப்படிப்பட்டவளா இருந்தால் கேட்டீங்கன்னா, அந்த பெண் குணசாலியா இருந்தாள். அல்லேலூயா. அந்த பெண் குணசாலியா இருந்தாள். ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினேழுல இருந்து இருபது வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு விளங்கும். பாருங்க, இந்த ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படி ஆபிரகாம் தன் ஊழியக்காரனாகி எலியேசரை அனுப்புகிறான். தன்னுடைய இனத்தாரிடத்துக்கு அனுப்பப்படுகிறான் அவன். அப்போ அந்த இனத்தாரிடத்துக்கு ஆபிரகாமுடைய தன் சொந்த தேசத்துக்கு இந்த எலியேசர் போகிறான் ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படி. அவன் போகும்பொழுது, இந்த ஊராரில நான் ஒரு பெண்ணை எப்படி என்னுடைய எஜமானுக்கு நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி அவன் ஒரு துறவண்டியில உட்காருகிறான். உட்கார்ந்து ஆபிரகாமுடைய தேவனை நோக்கி அவன் ஒரு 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 வேண்டுதல் வைக்கிறான். என்னவென்று கேட்டீங்கன்னா, ஆண்டவரே, நான் இந்த துறவண்டியில நிற்கிறேன். இந்த துறவண்டியிலே தண்ணி மொள்ள வருகிற பெண்கள்ல நான் எந்த பெண்ணிடம் எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடு அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அவள் எனக்கு தண்ணி கொடுக்க வேண்டும். அவள் எனக்கு மாத்திரம் கிடையாது, என்னுடைய ஒட்டகங்களுக்கும் எந்த பெண் தண்ணி கொடுக்கிறாளோ அந்த பெண்ணை நான் என் எஜமானுடைய குமாரனுக்கு நான் மனைவியாக நான் தெரிந்து கொள்ளுவேன் என்று சொல்லி அவன் ஒரு வேண்டுதல் வைத்து அவன் காத்திருக்கும் பொழுது அந்த புறத்துல பாருங்க, அந்த துறவண்டையில அவன் ஜெபம் பண்ணி முடிக்கும் பொழுதே ஒரு பெண் வருகிறாள். அந்த பெண் தான் ரெபெக்காள். அந்த பெண் இந்த ரெபெக்காள் இடத்துல இந்த எலியேசர் போய் கேட்கிறான், எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படி கேட்கும் பொழுது அந்த அந்த பெண் பாருங்க, உடனே தன்னுடைய ஆஹ் பாத்திரத்தை அவள் அவனுக்கு குடிக்க கொடுத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் குடித்து முடித்த பிறகு அவனுடைய ஒட்டகங்களுக்கும் நான் குடிக்க கொடுப்பேன் என்று சொல்லி அந்த ரெபெக்காள் ஓடி போய் துறவுல மறுபடியும் தன்னுடைய பாத்திரத்தை நிரப்பி கொண்டு வந்து அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் அவள் தண்ணீர் வார்த்தாள். இதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு ஆச்சரியம். ஆண்டவரே, என் ஜெபத்தை நீர் கேட்டீர், என் எஜமானுடைய மகனுக்கு ஒரு குமாரனை நீர் காண்பித்தீர் என்று சொல்லி அந்த பெண்ணையே அவன் ஈசாக்குக்காக உம் பேசும்படியாய் கூட அவனுடைய வீட்டுக்கு அவன் போகிறான். பாருங்க கர்த்தருடைய பிள்ளைங்களே, இந்த நாள்ல இந்த ரெபெக்காளுக்கு இந்த மனுஷன் யாரென்றே தெரியாது. இவன் தன்னை பெண் பார்க்க வந்தவன் என்று தெரியாது. ஈசாக்குடைய ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் என்று தெரியாது. இவன் ஒரு மிகப்பெரிய ஐஸ்வர்யவானுக்கு ஊழியக்காரன் என்று தெரியாது. அதெல்லாம் எந்த ஒரு காரியமும் தெரியாது ரெபெக்காளுக்கு. ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த எலியேசர் தனக்கு தண்ணி கேட்கும் பொழுது இவ தண்ணி கொடுத்தா பார்த்தீங்களா, அந்த நல்ல குணம்தான் இவளை ஈசாக்குக்காக அவன் ஆஹ் தெரிந்து கொண்டான். அல்லேலூயா. அந்த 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 ஒரு குணம். அல்லேலூயா. இதுதான் குணசாலி. அல்லேலூயா. இந்த குணசாலியை தான் ஈசாக்குக்கு அவன் ஒரு மனைவியாக அவன் தெரிந்து கொள்ளுகிறான். பாருங்க, இந்த குணசாலியை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள்ல நீங்க வாசிச்சீங்கன்னா முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல பத்தாவது வசனம் சொல்லுகிறது, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அப்ப இந்த குணசாலி கிடைக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல பாருங்க, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, விதவிதமான பெண்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்துல. ஆனாலும் கூட குணசாலியை கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, குணசாலியான ஸ்திரீயை நீ தெரிந்து கொள். அல்லேலூயா. அப்போ இந்த குணசாலி இந்த குணசாலி பாருங்க, ரூத்தை குறித்து கூட நாம் வாசிக்கிறோம். மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. போவாஸ் அவளை குறித்து சொல்லுகிறார் பாருங்க. போவாஸ் சொல்லுகிறார், ப பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்போது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். இந்த ரூத்தை குறித்து போவாஸ் சொல்லுகிறார், நீ குணசாலி என்பதை இந்த ஊரார் எல்லாரும், என்னுடைய ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நீ ஒரு குணசாலி என்பது சொல்லி. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரூத்து பாருங்க, இவருடைய கணவன் இறந்து போயிட்டான். அல்லேலூயா. ஆனாலும் இவள் கணவன் இறந்த போதும் கூட தன் மாமியாரை பற்றி கொண்டாள். நான் நான் இறந்தாலும் நான் உன்னோடு கூடவே நான் சாகிறேன் என்று சொல்லி அந்த ரூத் பாருங்க தன் மாமியாரை பற்றி கொண்டு வந்து விட்டாள். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு குணசாலி. இன்னொன்னு அந்த போவா சொல்றான், பத்தாவது வசனத்துல அவன் சொல்றான் பாரு, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவான்களுமான வாலிபரின் பிறகே நீ போகல, உன் கணவன் இறந்த போது இல்லை, நீ உன் கணவன் இறந்த போதும் நீ எந்த தரித்திரர் பின்னாடியும் ஐஸ்வர்யவான்கள் பின்னாடியும் நீ போகல, உன்னுடைய அந்த நல்ல குணத்தை நான் பார்த்திருக்கிறேன், ஆகையினால நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி அந்த போவாஸ் ரூத்துக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்கிறான். அல்லேலூயா. அப்ப குணசாலி, இந்த குணசாலியை தான் இந்த இந்த உலகத்துல நாம் திருமணம் செய்து கொள்ளுகிறோம். அல்லேலூயா. அப்போ இதே போலதான் கர்த்தருக்கு மணவாட்டி ஆக போகிற நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும் கேட்டீங்கன்னா, நாம் குணசாலியா இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்களை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. நான் பெண்களை குறித்து மாத்திரம் பேசல. மணவாட்டி என்றால் ஆண் பெண் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நாம் கர்த்தருக்கு நாம் மணவாட்டிகள் தான். அல்லேலூயா. அப்ப தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு குணம் என்ன கேட்டீங்கன்னா, நாம் குணசாலியா இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் மகா ரூபவதியா இருக்க வேண்டும், பிறகு கன்னிகையா இருக்க வேண்டும், மூன்றாவது நாம் குணசாலியா இருக்க வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய குணம் எல்லா மனிதர்களுக்கும் நாம் நமக்கு தெரிய வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய நம்முடைய நம் நமக்குள்ள இருந்து நல்ல குணங்கள் வெளிப்பட வேண்டும். அல்லேலூயா. மற்றவர்களுக்கு உதவி செய்வது, ஆஹ் ஒரு ஒரு சுத்தமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வது. அல்லேலூயா. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்வது, தாய் தகப்பனுக்கு நாம் கீழ்ப்படிவது, யாருக்காவது உதவி கேட்கும்போது அவர்களுக்கு நாம் உதவி செய்வது. அல்லேலூயா. எளிய மக்களுக்கு நாம் உதவி செய்வது. அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு குணங்கள் நமக்குள்ள இருக்கணும். அல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட குணம் உள்ளவர்களை தான் தேவன் மணந்து கொள்ள போகிறார். அல்லேலூயா. நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் மணவாட்டி ஆக போகிறோம். ஆகையினால நம்முடைய குணங்கள்ல நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லேலூயா. ஆவியின் கனிகள்ல கூட ஒன்று நற்குணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குணம் நமக்குள்ள காணப்பட வேண்டும். அப்போதுதான் இயேசு கிறிஸ்து நம்மை தமக்கு மணவாட்டி ஆக்கிக் கொள்வார். நாம் எந்த குணமும் இல்லாதவர்களா நாம் இருப்போமானால், யாருக்கும் உதவி செய்யாத ஒரு ஆளாய் நாம் இருப்போமானால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் நம்மை தமக்கு மணவாட்டி ஆக்கிக் கொள்ள மாட்டார். அல்லேலூயா. நாம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற அந்த அனுபவத்தோடு நாம் இருப்போமானால், நமக்குள்ள எந்த நற்குணமும் இல்லாமல் இருக்குமானால், எந்த ஒரு குணமும் நமக்குள்ள இல்லாமல் இருக்குமானால், ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் தமக்கு மணவாட்டி ஆக்கி கொள்ள மாட்டார். அல்லேலூயா. ஆகையினால நீங்க குணசாலியா இருங்க. ஆண்டவர் வரப்போகிறார். கர்த்தர் உங்களை கொண்டு போவார். அல்லேலூயா. ஆமென்.